வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நகைச்சுவை. ஒவ்வொரு இளைஞனின் மன உளைச்சலுக்கு காரணம் மதிப்பெண்ணும் மதிக்காத பெண்ணும். வசதி இல்லாதவன் ஆடு மேய்க்கிறான், வசதி உள்ளவன் நாய் மேய்க்கிறான். ஆண்களை அதிக தூரம் நடக்க வைக்கும் விடயங்கள் இரண்டு, ஒன்று ஃபிகர், மற்றொன்று சுகர். என்னதான் சென்டிமெண்ட் பார்த்தாலும் கப்பல் கிளம்பும் போது பூசணிக்காய் எலும்பிச்சம்பழம் வைத்து நசுக்கினாலும் சங்கு ஊதிவிட்டுத்தான் கிளம்பும். கணிப்பொறிக்கும் எலிப்பொறிக்கும் என்ன வித்தியாசம்? கணிப்பொறியில் எலி வெளியே இருக்கும், எலிப்பொறியில் எலி உள்ளே இருக்கும். டாக்டருக்கும் ஆக்டருக்கும் உள்ள ஒற்றுமை என்ன? இரண்டு பேரும் தியேட்டருக்கு வரவழைத்து கொல்லுவார்கள். சிவகாசிக்கும் நெய்வேலிக்கும் என்ன வித்தியாசம்? சிவகாசியில் காசை கரியாக்குவார்கள், நெய்வேலியில் கரியை காசாக்குவார்கள். ஃபைலுக்கும் பைலுக்கும் என்ன வித்தியாசம்? ஃபைலை உட்கார்ந்து பார்க்க வேண்டும், பைலுக்கு பார்த்து உட்கார வேண்டும். செல்போனுக்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்? மனிதனுக்கு கால் இல்லை என்றால் பேலன்ஸ் பண்ண முடியாது, செல்போனுக்கு பேலன்ஸ் இல்லை என்றால் கால் பண்ண முடியாது. ஜட்ஜ் கூறுகிறார், நீங்கள் ரொம்ப வேகமாக வண்டி ஓட்டுவதாக சொல்லுகிறாங்கள், நீங்கள் இல்லை என்று சொல்லுறீங்க, இதுக்கு ஆதாரம் ஏதும் உண்டா? ஐயா, நான் என் பெண்டாட்டியை கூட்டி வர மாமனார் வீட்டுக்கு போயிருந்தேன். நீங்கள் சொல்லுங்கய்யா, எவனாவது வீட்டுக்கு பெண்டாட்டியை கூட்டி வர வேகமாக போவானா? ஜட்ஜ் சொன்னார், கேஸ் டிஸ்மிஸ், அவரை விடுதலை செய்யுங்கள் என்று. நன்றி, வணக்கம்.